ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத பகுல பிரதமை, கிருஷ்ணபட்ச பிரதமை திதி இன்று நள்ளிரவு மூன்று ஐந்து வரை, அதன் பின் த்விதீயை திதி. ரோகிணி நட்சத்திரம் இன்று மதியம் ஒன்று பதினைந்து வரை, அதன் பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். சித்த யோகம், பாலவாநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பிரதமை இன்று மதியம் ஒன்று பதினைந்து வரை யோகம் சரியில்லை, அதன் பின் சித்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சந்திராஷ்டம விவரம். மூல நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூராட நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்களுக்கு இன்று நள்ளிரவு பனிரெண்டு முப்பது வரை சந்திராஷ்டமம். அதன்பின் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களுக்கு டிசம்பர் எட்டு அதிகாலை மூன்று நாற்பது வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.